சாய் சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு ஒரு விதமான லட்டு செய்ய போகிறேன். சூப்பராக இருக்கும் லட்டு. அது என்ன பார்த்தீங்கன்னா, அந்த பொரிகடலை நல்லா ஒரு கிளாஸ் பொரிகடலையை ப பொடிச்சு வச்சுருக்கேன். அந்த ஒரு கிளாஸ் பொரிகடலைக்கு ஒன்றரை கிளாஸு நிலக்கடலை, ஒரு பதினஞ்சு இருபது இருக்கும் பாதாம், ரெண்டு ஏலக்காய் எல்லாம் அதையும் வறுத்து, இதை வறுத்துருக்கேன், அதை வறுக்கலை, இதை வறுத்து நல்லா பொடி பண்ணியிருக்கேன். பொடி பண்ணி வச்சுருக்கு. இதில் நம்ம லட்டு பாருங்க, சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும் பார்த்துக்கோங்க. இந்த பாதாமும் நிலக்கடலையும் வறுத்து பொடி பண்ணியிருக்கு. அது வறுக்காமல் நம்ம பொரிகடலை வச்சுருக்கோம். அதுக்கு தேவையான அளவு சர்க்கரை நான் நாட்டை கொடுக்குறேன். எனக்கு அளவு தெரியும், உங்களுக்கு ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன். அதனால் நான் அளவு பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். நான் சின்ன பசங்க சாப்பிட்றதுனால கூட போடுவேன். முத்து வீடு இந்த இதில் பாருங்கள், திராட்சையும் தே கொஞ்சம் நெய்யில் வறுத்துருக்கு, அதை இதில் ஊற்றிக்கணும். நல்லா விரவிக்கணும். திராட்சை எண்ணெய் வறுத்து போட்டிருக்கோம். டேஸ்ட்டாக இருக்கும், மணமாக இருக்கும். வேறு இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. அந்த நெய்யவும் நல்லா பிள்ளைகளுக்கு சரியாக வந்துடும். நான் இதை நல்லா உருட்டி காட்டுறேன்.
அம்மா போயிட்டு வரேன்.
இதே மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. பாருங்கள், ஒரு செட்டு தண்ணி ஊற்றலை, ஒன்றும் ஊற்றலை, அப்படியே வித்தியாசமான லட்டு. நம்ம பொரியல்லையே நல்லா இதை பொடியாக்கிட்டு கடலைப்பருப்பு பாதாம் பருப்பு போட்டு அரைச்சி ரெண்டு ஏலக்காய் போட்டிருக்கேன். அரைச்சி நெய்யும் கொஞ்சோண்டு முந்திரி அது திராட்சை பழமும் வறுத்து அதில் போட்டிருக்கோம். நல்லா இப்படியே உருட்டிட்டு காமிக்கேன் பாருங்க. லட்டு எல்லாத்தையும் பிடிச்சி நல்ல சத்தானது, ஆரோக்கியமானது. பிள்ளைங்க ஸ்கூல் போயிட்டு வாங்கள செஞ்சு ஒரு டப்பாக்குள்ள போட்டு வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். பெரிய ஆள் சாப்பிடலாம், சின்ன பிள்ளைங்க சாப்பிடலாம். நல்லா டேஸ்ட்டாக வரும், நல்லா ருசியாக இருக்கும். பாருங்க, வேறு எந்த இதுவும் இல்லை. வெறும் பொரிகடலை மாவு, நிலக்கடலை பருப்பு, பாதாம் பருப்பு, சர்க்கரை, நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன், திராட்சை பழம் போட்டிருக்கேன். எப்போ எவ்வளோ நாளைக்கு இருந்தாலும், ஒரு வாரத்துக்கு இருந்தாலும் கெடவே கெடாது. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைகளுக்கு ஒரு கிலா ஒரு உருண்டை கொடுத்து ஒரு கிளாஸ் பால் கொடுங்க, சத்தானது, ரொம்ப சத்தாக இருக்கும். பாருங்க, லட்டு பிடிச்சாச்சு. நல்லா சூப்பரான லட்டு, எவ்வளவு ஆரோக்கியமான லட்டு, டேஸ்ட்டாக இருக்கும். நாட்டு சர்க்கரை போட்டேன், முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பு கடலைப்பருப்பும் வறுத்து அரைச்சும் போட்டேன். பொரியடலையை தனியாக போட்டு தண்ணியே ஊற்றலை. நம்ம திராட்சை பழம் வறுக்கணும் கொஞ்சம். அப்போ நம்ம வறுக்கப்போ கூட நெய் ஊற்றி வறுத்துக்கிட்டு அதிலே ஊற்றி நம்ம பிடிச்சி வச்சுக்குவோம். இது பாருங்க, அதனால வேகம் உடஞ்சிரும். பாருங்க, அப்போ தண்ணி ஒரு சொட்டு ஊற்றலை. இது பத்து பதினஞ்சு நாளைக்கு கூட அப்படியே இருக்கும், ஒன்றும் செய்யாது. பிள்ளைகளுக்கு ஆரோக்கியமானது. வெளியில் எதுவும் வாங்கி கொடுக்காதீங்க. இப்போ எல்லா இடத்துலையும் அதுக்கு இருக்குன்னு சொல்லி பயங்காட்டுறாங்க. நீங்கள் அதை பார்த்து நல்லபடியாக வீட்லேயே கொஞ்சம் கொஞ்சம் அன்னைக்கு ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்கி செய்யுங்க. செஞ்சு அந்த பசங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான சாப்பாடு கொடுங்க. இன்னொரு ரெசிபியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம். பெல் பட்டனை ஒத்த மறந்துடாதீங்க. லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஒத்த மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். இன்னொரு ரெசிபியுடன் சந்திப்போம். ஆரோக்கியமானதாகவும் போடுறோம் எங்கள் சேனலில், நீங்கள் பாருங்கள்.